Hi viewers, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். அது நம்ம வளர்க்குற வெப்போர் சேவல் கோழிங்களை சில சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் அதிகமாகி சூடு உடம்புல ஏறி உஷ்ணம் வெளியில் வர முடியாமல் அந்த அந்த சூடு உஷ்ணம் வந்து எப்படி இருக்குன்னா நம்ம உடம்புல இருந்து கொப்பளம் கொப்பளமாக வெளியேற்றும். அதுதான் வந்து அம்மைன்றது. இந்த அம்மை பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு தான் அதிகபட்சம் வரும், ஓகேங்களா? இப்போ அந்த சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா கண், காது, இந்த மாதிரி இந்த கவுல், இந்த மூக்கு ஓட்டை, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வரும். வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் அந்த கோழி குஞ்சுங்க சரியான வளர்ச்சி இல்லாமல் இந்த அம்மை சரியாகாமல் கண்ணு போயிடும், ஒரு மாதிரி காது போயிடும், நோஞ்சா மாதிரி ஆகிடும். அம்மை வந்து சாவதோ இல்லையோ, அம்மை வந்ததுக்கு அப்புறமா அந்த கோழி குஞ்சு வந்து சாவறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ அந்த அம்மைக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா கமெண்ட்ஸில் ஒருத்தர் கேட்டுக்கப்பலாம், அண்ணா அம்மைக்கு மருந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எல்லாருக்கும் யூஸ் பண்ணுறது தான் சொல்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்குற கோழி கோழி இனம் மட்டும் இல்லாமல் இந்த கோழி, ஆடு, மாடு, புறா எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோடைய உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கும்போது அதோடைய வாய் வழியாக தான் அந்த அந்த அனலை வந்து வெளியேற்றும். நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, வீணெல்லாம் வந்து இந்த கோழிலாம் வந்து வாயை திறந்துட்டு ஹா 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 ஹான்ட்டு உள் உள்ள இருக்கிற காற்றை வந்து வெளியேற்றும். அந்த அந்த காற்று மூலியமாக தான் அது உடம்பு வந்து உள்ளே இருக்கிற சூடை வந்து வெளியேற்றும். இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடும்போது ஓடி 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 டயர்டாகி அந்த நாக்கை தொங்க விட்டுட்டு ஓடும். ஏன்னா உள்ளே இருக்கிற அனலை வந்து வெளியேற்றுறது. நம்ம நினைச்சுக்கோ நாய் பாரு எப்போ அந்த நாக்கை தொங்க விட்டுன்னு எச்சி ஓடுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவோம். ரீசன் வந்து தான். ஏன்னாக்கா நம்ம உடம்புல வேர்க்கும், அதுங்களுக்கு வேர்க்காது. வேர்வை இருந்துச்சுனாக்கா இந்த பிரச்சனை வராது. வேர்வை இல்லாதனால அந்த சில நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ நமக்கு இந்த மாதிரி இந்த அம்மை வந்துடுச்சு அப்படின்னாக்கா நிறையா மருத்துவம் இருக்குது. நிறையா இது கை எல்லாமே நம்ம சொல்கிறது எல்லாமே இயற்கை மருத்துவம் தான். மற்றபடி நம்ம இங்கிலீஷ் மருத்துவத்துக்கு போக தேவையில்லை, வேறு எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. நமக்கு தெரிஞ்சது நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி செஞ்சுட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு இயற்கை மருத்துவம் சொல்லித்தரேன். தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி சரியாயிடுச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகே கைஸ், அது நார்மலாக சிம்பிளாக அம்மா வந்துட்டாலே எல்லாருக்கும் எல்லார் வீட்லேயுமே செய்கிற ஒரே விஷயம் என்னென்னா வேப்ப இலையை பறிச்சுட்டு வந்து வீட்டை சுற்றி வைப்பாங்க. புரியுதுங்களா? ஏன் வேப்ப இலையை வைக்கிறாங்கனாக்கா வேப்ப இலை வந்து ஒரு உயிர்கொல்லி அதில் இருக்கும். அதாவது நம்ம என்ன சொல்கிறது, இந்த கெட்ட காற்றை சுத்தம் பண்ணுறது, வயிற்று கழிவு கழிவு உள்ளே இருக்க அழுக்கு பூச்சியெல்லாம் வெளியேற்றுறது, நம்ம உடலுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் கொடுக்கறது, நம்ம உடலுக்கு எனர்ஜி கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப இலையில வந்து இருக்குது. அதனால தான் சில பேர் வேப்ப இலையை பறிச்சுட்டு வந்து தண்ணியில் போட்டு குளிப்பாங்க. ஏன்னா அந்த வேப்ப இலையில இருக்கிற அந்த சத்து, அந்த அதோடைய விஷத்தன்மை, அதோடைய உயிர்கொல்லி தன்மையெல்லாம் வந்து நம்ம உடம்புல போவோம். போச்சுன்னா நம்ம மேலே இருக்கிற ஏதாச்சும் விஷயம் நமக்கே தெரியாமல் பாக்டீரியாலாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே போயிடும் அப்படின்றதுனால தான் வந்து நம்ம அது மாதிரி போட்டு குளிக்கிறது. அப்போ நம்ம அதே சேம் மெத்தட் தான் வந்து இந்த அம்மா வந்துருச்சுன்னா நம்ம கோழி குஞ்சுகளுக்கும் போட்டு யூஸ் பண்ணுறது. கோழி குஞ்சுங்களாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான். சில சேவலாம் பார்த்தீங்கன்னாக்கா மூஞ்சி ஃபுல்லாக கொப்பள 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 கொப்பளமாக ஆகிடும், கண்ணே தெரியாது, அந்த அளவுக்கு மூடிட்டு இருக்கும், தீனி எடுக்க முடியாது. அந்த அம்மா எல்லாம் போய் தெரிஞ்சு தெளிஞ்சு சேவல் வர வரைக்கும் சேவலே ஒரு மாதிரி டல்லாகிடும். அப்புறமா என்ன ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி கண்டிஷன் நிறைய போயிட்டு இருக்குது. அதனால் சிம்பிள் வைத்தியங்க, ரொம்ப ஆக ஓகலாம் கிடையாது. சிம்பிள் வைத்தியம். வேப்ப இலையை கொஞ்சம் கொழுந்தா போட்டு பறிச்சிக்கணும். ஏன்னா கொழுந்தாக இருந்தால் மட்டுமே அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து வேப்பம் கொழுந்தை வந்து பறிச்சிக்கணும். எப்படி உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பறிச்சிங்க. அதிகமானால் பிரச்சனை இல்லை, கம்மியான பிரச்சனை இல்லை. அது கூடவே வந்து மஞ்சள், மஞ்சள் இருக்கு இல்லையா, நம்ம கஸ்தூரி மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாங்க பாருங்கள், அந்த மஞ்சள் அந்த மஞ்சளை வந்து நல்லா அதையும் சேர்த்து வந்து அரைச்சிக்கணும். இந்த ரெண்டுத்தையுமே அரைச்சிக்கிட்டு தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயோடு அதை சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு மூஞ்சி ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் அம்மை இருக்கோ ஃபுல்லாக வந்து தேய்ச்சிக்கணும். இது தேய்ச்சிங்கனாக்கா எண்ணெய் வந்து ஆயில் தன்மை கொடுக்கும், காயம் வந்து ஆறும். இந்த வேப்பையில் போயிட்டு அந்த காயத்தை வந்து ஆற்றும். மஞ்சளும் வந்து அப்படி தான் வந்து காயத்தை ஆற்றும். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா காயத்தை ஆற்றக்கூடிய தன்மை உள்ளது தான் வந்து இயற்கையாக இருக்கிற ஒரு மூலிகையில் சில விஷயங்கள். அதனால தான் நம்ம வந்து அம்மை வந்துச்சுன்னா இந்த மூணு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். வேப்ப இலை, மஞ்சள், தேங்காய் எண்ணெய், இந்த இந்த மூணுத்தையுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி மூஞ்சியில் ஃபுல்லாக தடவி விடுங்க. சப்போஸ் கண்ணில் பட்டாலும் ஒன்றும் ஆகிடாது, சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது, புரியுதுங்களா? சாப்பிட்டுச்சுன்னா கூட உடம்புக்கு நல்லது தான். அதனால் இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு சிம்பிள் மெத்தட், நீங்கள் இப்போ இதுக்கோசரம் நீங்கள் போயிட்டு நிறைய காசு பணத்தெல்லாம் வந்து பேங்க் லோன் போட்டுலாம் வந்து எடுத்து மருத்துவம் செய்ய போகிறது இல்லை. சிம்பிள் மருந்து, அதிகபட்சம் நான் வேணா உங்களுக்கு ஒரு இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ள தான் செலவாகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரே நாள் போட்டால் போதுமான்னு கேட்டிங்கனாக்கா ஒரே நாள்லாம் போகாது. நீங்கள் அதை ரெண்டு மூணு நாள் அப்ளை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், அந்த கோழி குஞ்சுக்கு வந்து அந்த அம்மை நோயிலிருந்து வெளியில் வந்து ஓரளவுக்கு உஷாராயிடும். ஆனால் தீனி வந்து சாப்பிடாதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே உங்கள் கையை உள்பட சாப்பாடு, அதாவது நம்ம வீட்டில் நம்ம நார்மலாக சாப்பிட்றோம் சாப்பாடு இருக்கு இல்லையா, கறி குழம்பு இருக்கு இல்லையா, கறி குழம்பு, ரசம், மீன் குழம்பு, இந்த மாதிரி இருக்கிற சாப்பாட்டை போட்டு உருட்டி நீங்களே அதுக்கு ரெண்டு வாய் மூணு வாய் கொஞ்சம், அதாவது ஒரு அரை வயிறு கால் வயிறு கிடைச்சாலே போதும். அந்த அளவுக்கு நீங்கள் ஊட்டி விட்டாலே அந்த அம்மைக்கு வந்து அதோடைய ஹெல்ப்பாக இருக்கும். அது போச்சுனாலே நமக்கு அந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்து ஓரளவுக்கு சீக்கிரமாக தெரிய ஆரம்பிக்கும். மற்றபடி நீங்கள் அதிகமாக அது இதெல்லாம் போட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை மட்டுமே ஒரு மூணு நாள் நாலு நாள் வேணும்னா அஞ்சு நாள் கூட செஞ்சுக்கிங்க. போட்டிங்கன்னா சூப்பராகிடும். இதையே நீங்கள் உங்களுடைய மூஞ்சியில் முகப்பருவு இருக்குது, இல்லை முகம் கொஞ்சம் கருப்பாக இருக்குது, இல்லை முகம் வந்து ஒரு ட்ரை ஃபேஸாக இருக்குது, வெயில் நாளில் போனால் மூஞ்சி சோண்டு போய் சொங்கி மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அப்போது நீங்கள் இதை வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிங்கனாக்கா சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். புரியுதுங்களா? திடீர்னு இருக்குன்னா நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்னு கேட்காதீங்க. நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம எப்போவுமே ரியல் அண்ட் ரியல் ஃபேஸ் தான். ஓகேவா? அதனால் இது மட்டுமே நீங்கள் செஞ்சீங்கனால ஆட்டோமேட்டிக்காக சேவலாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், குஞ்சுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் இதை சிம்பிளாக பண்ணிங்கன்னா சரியாயிடும். ஓகே, அடுத்து இதே மாதிரி நிறையா வித விதமான வைத்தியம்லாம் இருக்குது, நிறைய சொல்லித்தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சொல்றது எல்லாமே இயற்கை மருத்துவம் மட்டும்தான் இருக்கும். ஓகே, பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.